வணக்கம் நண்பர்களே, பவர் டூல்ஸ் வெல்டிங் மிஷின் சம்மந்தமான சர்வீசிங் அன்பாக்சிங் வீடியோஸ் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் என் கூட கான்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி. வணக்கம் நண்பர்களே, நம்ம கஸ்டமர் ஒருத்தர் அவரோட வெல்டிங் மிஷின் வந்து எனக்கு சர்வீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கொரியர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் சர்வீஸ் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இது ஒரு மாஸ்பெட் டைப் வந்து வெல்டிங் மிஷின். ஸோ இது வந்து மாஸ்பெட்ஸ் இருக்குது, டயோட்ஸு, கீழே பாட்டம் போர்டுஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு போர்டு இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு வந்து MOSFET type welding machine. So இந்த மிஷினில் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா, மிஷின் வந்து மேலே இருந்து கீழே விழுந்துச்சு, அதுக்கப்புறம் மிஷின் ஆன் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. என்றைக்குமே மிஷினை சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மிஷினோட கவரை கழட்டிட்டு ஒரு டைம் விஷுவல் செக்கிங் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சர்வீஸே ஸ்டார்ட் பண்ணணும். உடனே சரி அவங்க சொல்கிறது கஸ்டமர் கஸ்டமர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, அதுதான் கம்ப்ளைண்ட்டாக இருக்குமா அப்படின்னு வச்சிங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. இது வந்து நான் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன், அதுமாரி வீடியோ பார்க்குற கஸ்டமர்ஸுக்கும் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன ஃபால்ட்டோ அந்த ஃபால்ட்டை நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட சர்வீஸ் பண்ணுறவங்ககிட்ட சொல்லுங்கள். நீங்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், சில கஸ்டமர்ஸ், நான் எல்லாருமே சொல்லலை, ஒரு சில கஸ்டமர்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், அடிச்சிட்டு இருந்தது திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. சில நேரங்களில் பிரிட்ஜ் டயோடு ஷார்ட் ஆகி ட்ரிப் ஆகிருக்கும், சில நேரங்களில் கெப்பாசிட்டர் வெடிச்சிருக்கும். அந்த மாதிரி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஓடிக்கிட்டு இருந்தது திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு தம்பி, ஒயர் ஏதாவது விட்டுருக்கும் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், கடையில் இருக்கிறவங்க உடனே ஆன் பண்ணி பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தவிர நம்ம ஆன் பண்ணி தான் பார்க்கவே கூடாது அவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் நீங்களும் உங்களுக்கு என்ன ஃபால்ட்டோ அதை என்ன நடந்ததுங்கிறத நீங்கள் டேரெக்டாக சர்வீஸ் பண்ணுறவங்ககிட்ட சொல்லிடுங்க. அது வந்து சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப உதவும். சர்வீஸ் பண்ணுற நீங்களும் எக்காரணத்தை கொண்டும் மிஷினை வந்து பாடியை டச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மிஷினை எந்த காரணத்தை கொண்டு ஆன் பண்ணாதீங்க. ஏன்னா சில நேரம் நீங்கள் ஒயர் இழுக்கும் போதோ இல்லை மிஷின் மேலேருந்து கீழே தவறும் போதோ ஒரு சில இடத்துல வந்து ஜாயிண்ட் ஒழுங்காக போட்டிருக்க மாட்டாங்க. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா, அதில் இருக்கிற ஒரு ஒயர் இந்த பாடியில் எதுவும் டச் ஆச்சு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பாடியில் கரண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எப்பவுமே சேஃப்டி ப்ரிகாஷன்ஸோட மட்டும் மிஷினை வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னாச்சுன்னா நல்லா சர்வீஸ் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் மிஷினை கொடுத்து சர்வீஸ் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் வச்சு எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மிஷினை பார்க்கும்போது நமக்கு வந்து மிஷின் மேலே இருந்து கீழே விழுந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விஷுவல் செக்கிங் பண்ணும்போது நமக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னாச்சுன்னா, ஒரு கெப்பாசிட்டர் வந்து கலந்துடுச்சு, மிஷின்லேருந்து ஒரு கெப்பாசிட்டர் வந்து நமக்கு கலந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து மற்றபடி எந்த கம்ப்ளைண்ட்டுமே உங்களுக்கு இருந்த மாதிரி இல்லை. நம்ம வந்து எப்பவுமே ப்ராப்பராக பண்ணக்கூடிய சர்வீஸ் ப்ராப்பர் செக்கிங் எல்லாமே பண்ணுவோம். நம்ம டயோடு, பிரிட்ஜ் டயோடு, மாஸ்பெட்ஸு, அதுக்கப்புறம் கூடிய இருக்கக்கூடிய ஐஆர்எஃப் எல்லாமே நம்ம ப்ராப்பராக செக் பண்ணிட்டு தான் மிஷினை ஆன் பண்ணுவோம். ஸோ இந்த கெப்பாசிட்டர் வந்து கழண்டு விழுந்துருச்சு, அப்போ இதனால தான் மிஷின் ஆன் ஆகலை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு கெப்பாசிட்டர் இருந்தால் கூட மிஷின் ரன் ஆகும். நிறைய விஷயங்கள் சொன்னோம் அப்படின்னா நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க, அது ரொம்ப ஆபத்தாக இருக்குது. நம்ம மறுபடியும் அவங்க நம்மகிட்ட வந்து சர்வீஸ் அனுப்பும்போது நிறைய ஃபால்ட் வந்து அவங்க பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் ஒரு சில விஷயங்கள் நம்ம டேரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் அந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாச்சுன்னா நம்மளுடைய சர்வீஸ் கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தது அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து ஃபியூச்சரில் நம்ம வந்து கரெக்டாக கிளியர் பண்ணுவோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நமக்கு வந்து ஆஃப்லைன் ஆன்லைன் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். சர்வீஸ் பண்ணக்கூடிய புத்தகமும் நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ், இங்கிலீஷ் இந்த ரெண்டு லாங்குவேஜ்லையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரி, நம்ம இதை சர்வீஸ் பண்ணிவிட்டு இந்த மிஷின் என்ன கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வந்து அந்த கெப்பாசிட்டர் கீழே இருந்தது பார்த்தீங்களா? ஸோ அவங்க வந்து ஒரு சர்வீஸ் கடையில் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து எப்படி சால்ட்ரிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். எவ்வளோ லைன் ஒரு ஒரு சின்ன கெப்பாசிட்டர் வந்து இந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணாங்க அப்படின்னாச்சுன்னா மிஷின் வந்து கண்டிப்பாகவே வேஸ்ட்டாக தான் ஆகும். அதனால் ஒரு நல்ல சர்வீஸ் கடையாக பார்த்து சர்வீஸ் கொடுங்க. இல்லை அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிற பவர் டூல் சர்வீஸ் கடைக்காரங்களை பார்த்து கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி மொபைல் ஒர்க் பண்ணுறவங்க, ஃபேன் ஒர்க் இந்த அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க, சால்ட்ரிங் வைக்கிறவங்ககிட்ட மட்டுமே கொண்டு போய் மிஷினை கொடுத்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. மிஷினை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் நீங்களே ரெடி பண்ணாமல் கொஞ்சம் நல்ல சர்வீஸ் தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து சர்வீஸ் பண்ணிங்க அப்படின்னாச்சுன்னா மிஷின் வந்து இன்னும் கொஞ்சம் நாள் லைஃப் நல்லாவே வரும். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பாட்டம் போர்டு தான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ அவங்க வந்து சால்ட்ரிங் பண்ணும்போது ரொம்ப தப்பாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரீசனுக்காக வந்து பாட்டமில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஸ்பார்க் வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ரெசிஸ்டரும் எரிஞ்சிருச்சு. நம்ம அந்த ரெசிஸ்டரை மாற்றி பாட்டம் போர்டில் உள்ள ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து மிஷின் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ நான் வந்து டேரெக்டாகவே சுவிட்ச் போட்டிருந்தேன். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்பிளேல உங்களால் வேரியேஷன் வந்து பார்க்க முடியும். ஸோ மிஷின் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்களுக்கு வந்து வெல்டிங் மிஷின் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும், வெல்டிங் மிஷின் வந்து நான் கற்றுக்கிடணும், எனக்கு ட்ரைனிங் கொடுங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு வந்து எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணலாம். நன்றி.